இத்தனை தீய குணங்களுக்கு அடிமையா? அதற்காவா அவர் ரத்தம் சிந்தினார்? நீ அதை உன் இருதயத்திலே வைப்பதில்லையா? மதுபானத்துக்கு அடிமையாயிருக்கிறாய். ஒரு பக்கம் மது, ஒரு பக்கம் தேவனுடைய சரீரத்தையும் இரத்தத்தை நினைவு கூற பந்திக்கு வருகிறாய். நியாயத்தீர்ப்புக்கு தப்பிக்கலாம் என்று நினைக்கிறாயோ? மதுபானத்திலிருந்து விடுதலையாக இன்று குடி தன்மை விடவில்லை என்கிறாய். நீதானே விடாமல் இருக்கிறாய். பல சூழ்ச்சிகளுக்கு சிலர் அடிமைகள் ஆகுவார்கள். விபச்சாரங்களுக்கும் தீய பழக்க வழக்கங்களுக்கும் அல்ல, சில சூழ்ச்சிகளின் அடிமைதனம் அவர்களை கட்டி வைத்திருக்கும். எப்பொழுது அவர்கள் விடுதலை ஆவார்களோ அப்பொழுதுதான் அவர்களுக்குள்ளே உண்மையான நிம்மதி வரும். தீய தீய வஞ்சகங்கள், எரிச்சல், பொறாமைகளுக்கு அடிமைத்தனங்கள் இருக்கிறது. Come out from that grip. Come out from that bondages. This is the time that God is giving you. அதிலிருந்து வெளியே வாருங்கள். இல்லை, நாட்கள் சமீபமாகிறது. தேவனுடைய வருகை சமீபம். நாங்களோ பாவத்திலே விழுந்து மூழ்கி அழிந்து கொண்டிருக்கிறோம். நாங்களே விழுந்து விழுந்து எழும்புவோமானால் எப்படியாய் புது மனிதர்கள் ரட்சிக்கப்படுவார்கள்? இன்று அடிமைத்தனங்கள் பலரை ஆட்டி படைக்கிறது. ஆனால் நாங்கள் அறிந்து கொண்ட அடிமைத்தனங்களோ குடி என்கிற அடிமைத்தனம் என்று நினைக்கிறோம், மது என்கிற அடிமைத்தனம் என்று நினைக்கிறோம். அதுவும் ஒரு அடிமைத்தனம் தான். ஆனால் வேதத்திலே ஒரு பெரிய பட்டியலே இருக்கிறது, அடிமைத்தனத்தின் பட்டியல். அருமையானவர்களே, அவைகளை நாம் அறியாவிட்டால் எப்படி அதிலிருந்து விடுதலை பெற முடியும்? இன்று சிலர் குடி பழக்கங்களுக்கும் மதுபானத்துக்கும் அடிமைகளாகிறார்கள். ஏதோ ஒரு வார்த்தை எடுத்துக்கொண்டு தண்ணீர் ரசமாயினதே என்று சொல்லி ஏமாற்றுகிறார்கள். அது மானாயும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ருசிகரமான ஒரு தண்ணீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது அன்றி அது மதுபானம் அல்ல. நீ மதுவுக்கும் அடிமையாகிக் கொண்டு ஒரு பக்கம் தேவனுடைய பந்தியிலம் பானம் பண்ண வருவாயானால் உன்னிடத்திலே துணிகரம் இருக்கிறது என்று வேதம் அழகாக சொல்லுகிறது. துணிகர பாவங்களுக்கு மன்னிப்பில்லை. ஏன்? நாம் தெரிந்துதானே செய்கிறோம். ஆகவே மதுபானத்துக்கு அடிமையானவனே, நீ காலம் போகும் என்று எண்ணாதே, விட்டுவிடு. உனக்கு இன்னும் ஒரு நேரத்தை கடவுள் தருகிறார். அந்த மதுபானத்தினால் உங்கள் சரீரம் பாதிக்கப்படுகிறது. உங்கள் குடும்பத்தின் பண நிலைகள் பாதிக்கப்படுகிறது. உங்கள் குடும்பத்தின் சமாதானம், சந்தோஷம் பாதிக்கப்படுகிறது. நிம்மதி இல்லாமல் திரிகிறீர்கள். உனக்கு நிம்மதி வேண்டுமா? கடவுளை தேடு. கடவுளிடம் நிம்மதி சமாதானம் இருக்கிறது. இன்னைக்கு பாருங்கள், மதுக்கு மட்டுமல்ல மாதுக்கும் அடிமைகளாகிறார்கள். இன்னைக்கு தேவனை அறிந்தவர்கள் விபச்சாரிகளிடம் போகிறார்கள், வேசித்தனம் பண்ணுகிறார்கள், பயமில்லாமல் துணிகரமாய். அதுக்குத்தான் சில வியாதிகள் கூட தேவன் அனுமதித்திருக்கிறார். கொனோரியா என்கிற ஒரு வியாதி இருக்கிறது. எஸ்டிடி, செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் என்கிற ஒரு வியாதி இருக்கிறது. ஹெச்ஐவி என்று சொல்லுகிற ஒரு வியாதி இருக்கிறது. பலவிதமான வியாதிகள் இருந்தால் கூட இந்த மனிதன் தன் இச்சைக்கு அடிமையாகி விபச்சாரங்களுக்கு அடிமையாகிறார். நன்றாயிருப்பார்கள், காலையிலிருந்து பார்த்தால் புனிதவானை போல இருப்பார்கள். ஆனால் ஒரு சில அடிமைத்தனம் அவர்களை ஆட்டி படைக்கிறது. இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வேண்டுமா? இலகுவான ஒரு பதில் உண்டு. இயேசு சுவாமி தான் பதில். இயேசுவே எனக்கு விடுதலை தாரும் என்று நீங்கள் கேட்கும் பொழுது அவர் விடுதலை தருவார். மாது என்கிற அடிமைத்தனத்துக்கு மட்டுமல்ல, உலகத்திலே மனிதன் முகம் கொடுக்கிற சில துக்கங்கள் கூட அடிமைத்தனங்கள் தான். சிலருடைய முகத்திலே ஒரு கொஞ்சம் சந்தோஷம் இருக்காது. ஒரு நாள் சந்தோஷப்பட்டால் பத்து நாள் துக்கப்பட வேண்டும். அதுவும் ஒரு அடிமைத்தனம் தான். சமாதானமா இருக்க முடியாததும் ஒரு அடிமைத்தனம் தான். சிலருக்கு யாரோடும் சமாதானமா இருக்க முடியாது. சமாதானமா இருக்க விரும்பினால் கூட அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அது ஒரு அடிமைத்தனம். அது ஒரு அடிமைத்தனம். It is controlling many people's life. அதே போல இன்னைக்கு பணத்துக்கு அடிமையாயிருக்கிறார்கள். நாம் பண ஆசைப்படலாம், பண தேவைகள் இருக்கிறது. பல தேவைகள் இருப்பதினால் பண தேவைகளும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் பணத்துக்கு அடிமையாக கூடாது. இன்னைக்கு சில நேரம் சொல்லுவார்கள், சில இடங்களுக்கு ஊழியங்களுக்கு அழைத்து விட்டு இத்தனை ஆயிரம் டாலர் தருகிறோம், இப்படியாக பேசி ஆசீர்வதித்து விடுங்கள் என்பார்கள். நான் சொல்லுவோம், உன் பணம் உன்னோடு நாசமாய் போகட்டும், எங்களுக்கு பணம் கொடுத்து எதை பேசணும் என்கிறாயா? நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு தேவனுடைய அன்புக்காய் ஊழியத்துக்கு வந்தவர்கள். உன்னோடு அந்த பணம் நாசமாய் போகட்டும், நீயே போய் பேசிக்கொள் என்று அந்த ஊழியங்களை விட்டு வந்து விடுவோம். பணத்துக்கு அடிமைத்தனங்கள். சிலரை பாருங்கள், குடும்பங்களை விட்டு சொத்துக்களுக்கு அடிமையா இருப்பார்கள். சொத்து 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 என்று அதை விட்டு வெளியே வரவே முடியாது. சொத்திலே ஒரு பகுதியாயினும் கொண்டு போக முடியுமா? அது கூட ஒரு அடிமைத்தனம் தான் அருமையானவர்களே. அதே போல இச்சைகள், பலவிதமான இச்சை. இன்னைக்கு போனோகிராஃபிக்கு அடிமையாயிருப்பார்கள். சிலரை பாருங்கள், இந்த நேரம் விபச்சார படங்கள், நிர்வாண படங்கள், அடிமைத்தனம் ஆளுகை செய்கிறது.
இன்றைக்கு கடவுளை தெரியும் என்பார்கள், ஆனால் விடுதலை இல்லை. உண்மையான விடுதலை எங்கே கிடைக்கிறது? இன்றைக்கு இத்தனை விடுதலைக்கும் காரணம் இயேசு என்று சொல்லுகிறோம். அவரை சும்மாக அம்மாத்து காட்டி ரெண்டு ஜெபம் செய்வதினால் நீங்கள் விடுதலையாக முடியாது. பத்து வருடத்துக்கு முன்பாக ஞானஸ்தானம் எடுத்தேன், நான் விடுதலையாய் தான் இருக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டு பாவத்தை செய்வோமானால் இன்னும் நீங்கள் விடுதலை அடையவில்லை. உண்மையான விடுதலை என்ன? கிறிஸ்துவானவர் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். கிறிஸ்துவானவர் உங்களை விடுதலை ஆக்கவில்லை என்றால் நீங்கள் இன்னும் விடுதலை ஆகவில்லை. You know God, you know there is God, and you know there is God's love, and you are experiencing it, but you are not completely redeemed from slavery and bondages. If Christ hasn't delivered you completely, you're not delivered. ஆகவேதான் மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை செய்வார்கள். ஒரு பெண் வீட்டிலே எல்லா வேலையும் செய்வார். பிள்ளைகளுக்கு சமைத்து வேலை முடித்து வந்ததும் பிள்ளைகளை கவனிப்பாள், புருஷனை கவனிப்பாள், அடுத்த நாள் வேலை வரும் வரையும் இருப்பாள். ஒரு நாள் கவுன்சிலிங்ல வந்து அழுதாள் ஒரு செய்தியின் பின்பதாக, ஐயோ, என் புருஷன் ஒரு நாள் கூட என்னை சந்தேகப்பட்டதில்லை, எனக்கு எந்த ஒரு களவான காரியத்தையும் அழகாக மறைக்க முடியும். ஆனால் நான் வேலைக்கு போனதும் குறைந்தது இரண்டு முறை மூன்று முறை நான் யாரோடு ஆயினும் ஒரு ஆணோடு உறவு கொள்ள வேண்டும். எனக்கு அது என்னை அறியாமலே என்னை இழுத்து கொண்டு போகும். இப்பொழுது அந்த ஆசை மாறி ஆண்கள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பெண்ணோடு உறவு கொண்டாலும் போதும் என்கிற நிலைமைக்கு நான் வந்துவிட்டேன். நான் மறைத்த காரியம் இன்றைக்கு என்னை அடிமைத்தனம் பண்ணுகிறது என்று அழுதார். உபவாசங்களை வைக்க சொன்னோம், ஜெபிக்க சொன்னோம். ஜெபித்தாள், அழுதாள், மண்டாடினாள், இயேசுவே என்னை மெய்யாகவே விடுதலையாக்கும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மட்டுமே நீ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆவாய். Ask him, bow your head before him, kneel down and say sorry. கடவுளே என்னை மன்னிங்க, என்னை மன்னிங்க, எனக்கு விடுதலை வேண்டும். இந்த பணம் என்கிற அடிமைத்தனம், சொத்துக்கள் என்கிற அடிமைத்தனம், இன்னைக்கு சமாதான சந்தோஷம் தேவையில்லை. பணம் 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 பணம். It is a slavery, it is a bondage. சந்தோஷம் தேவையில்லை, குடும்ப உறவுகள் தேவையில்லை. பணம் பணம் பணம். பணம் தேவைதான், ஆனால் பணம் உங்களை அடிமையாக்க கூடாது. அது தேவைக்குரிய ஒரு உபகரணமே அன்றி அது உங்களை ஆட்சி செய்தால் அது ஒரு அடிமைத்தனம்.
தங்கம், சிலர் தங்கம் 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 என்று உயிரையே விட்டிருக்கிறார்கள். விட்ட பின்பதாக அந்த தங்கத்தை வைத்து என்ன செய்ய போகிறார்கள்? சொத்துக்கள், இப்படி உலக காரியங்களுக்காக உயிரை விடுவார்கள். சிலர் படிப்புக்கும் அடிமையாயிருப்பார்கள். சிலர் வேலைக்கு அடிமை. குடும்பம் அழிந்தால் பரவாயில்ல, வேலை வேலை வேலை. கடைசியிலே எதற்கு உழைக்கிறோம்? ஒரு குடும்பத்தை பராமரிக்க. குடும்பத்தை இழந்துவிட்டு அந்த பணத்தை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய்? உன்னோடு மண்ணுலே அது அழிந்து போயிரும் அல்லவா? அந்த பணத்தை பரலோகம் கொண்டு போக போகிறாயா? வாழும் பொழுது நிம்மதியோடு வாழு, சமாதானமாய் வாழப்பாரு. இன்னைக்கு பாருங்கள், சிலருக்கு கோபத்தின் அடிமைத்தனம் இருக்கிறது. கோபங்களுக்கு அடிமைப்பட்டிருப்பார்கள். கோபம் வரலாம், மனிதனுடைய வார்த்தையாலே கோபம் வரும், செயல்பாடுகளால் கோபம் வரும். சிலர் முரட்டாட்டம் பண்ணும் பொழுது மனிதனுக்கு கோபம் வரும். ஆனால் கோபமே அடிமையாக்க கூடாது. If something is controlling you, you are not completely free from that bondage. அது உங்களை கட்டுப்படுத்தி கொண்டிருக்குமானால் இன்னும் நீங்கள் முழுவதும் விடுதலை அடையவில்லை. இன்னும் நீங்கள் குமாரனால் விடுதலை அடையாமல் இருக்கிறீர்கள். இன்னைக்கு பாருங்கள், போதை பொருள்களுக்கு அடிமையாயிருக்கிறார்கள். என்னோ பேரெல்லாம் சொல்லுகிறார்கள். மெத் என்கிறார்கள், ஐஸ் என்கிறார்கள், அபின் என்கிறார்கள், கொக்கேன் என்கிறார்கள், கஞ்சா என்கிறார்கள், என்னோ ஸ்டாம்ப்ன்றாங்க, என்னோ என்னோலாம் சொல்லுகிறார்கள். ஆரம்பத்திலே அழகு போலதான் இருக்கும், கடைசியிலே அது அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி அவனை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைக்கும் பொழுது, ஐயோ எனக்கு விடுதலை இல்லையா, ஐயோ நான் நினைத்தால் கூட என்னால் இதிலிருந்து வர முடியவில்லையே, ஐயோ என் குடும்பம் அழிகிறதே, எனக்கு அது இல்லாவிட்டால் தூக்கம் இல்லை, அது இருந்தால்தான் எனக்கு தூங்க வரும் என்று சொல்லி அடிமைத்தனங்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக சாத்தானின் அடிமைத்தனங்கள் இருக்கிறது. நீங்கள் நினைக்க வேண்டாம், ஏதோ அலக்களித்து ரெண்டு பாட்டை போட்டு ஆடினாதான் பிசாசு நம்மளை அழிக்க அலக்களிக்கிறது என்று. No, sometimes devil doesn't possess us, but he keeps in his control. தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைப்பான். அந்த கட்டுப்பாடு வந்தால் ஆணவம் வரும். ஆணவம் வந்தால் நாங்கள் மற்றவர்களை மதிக்க மாட்டோம். எதை இழந்தாலும் பரவாயில்லை, என் சுய கௌரவம், எந்த சுயமரியாதை, நான் என்கிற ஆணவத்தில் ஆடுவார்கள். ஆணவத்திலே ஆடின அநேகரும் விழுந்து போய் அழிந்து போனதுதான் சரித்திரம். ஆணவம் வரவே கூடாது. இன்னைக்கு கொஞ்சம் பணம் உழைத்தா ஆணவம் வந்துடும், கொஞ்சம் வசதி வந்தா ஆணவம் வந்துடும், கொஞ்சம் ரெண்டு வீடை வாங்கிட்டு ஆணவம் வந்துடும், ஒரு வாகனத்துல போயிட்டு ஆணவம் வந்துடும், ஒரு பிளேன்ல ஏறி இறங்கிட்டோமா ஆணவம் வந்துடும். No, those are silly things. Don't allow anything to control you.
Only God should be your head. Only God should control you. Only His Spirit should control you. இன்னைக்கு கடவுள்ன்றோம், பரலோகம் போகணுன்றோம், ஆனா கடவுளோட வார்த்தைப்படியே நாம வாழ்றோம் இல்லை. நமக்கும் உலகத்தானுக்கும் வித்தியாசமே இல்லை. காரணம் என்ன? அடிமைத்தனங்கள். இந்த அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும். சிலருக்குள்ளே வஞ்சகமான எண்ணங்கள், எரிச்சல்கள், பொறாமைகள், இது ஒரு அடிமைத்தனம். நல்லா சமைப்பாங்க, நல்லா கவனிப்பாங்க, நீங்க என்ன உதவி கேட்டாலும் செய்வாங்க. நல்ல குணங்கள் சிலரிடம் இருக்கும். ஆனால் பழிவாங்கும் குணங்கள் அவர்களுக்குள்ள இருக்கும். அந்த பழி வாங்குறது ஒரு அடிமைத்தனம். பழி வாங்குற குணங்களை வைத்து ரகசியமாகவோ வெளியரங்கமாகவோ பழி வாங்கி கொண்டிருப்பார்கள். Come out from the grip of that bondage. Come out from that evil enforcements. Because Jesus wants to be the head and control in your life. இயேசுவே உங்களை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் உலகம் வந்து உங்களை ஆளுகை செய்துவிடும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, தீய தொடர்புகள் கூட ஒரு அடிமைத்தனம், உங்களை நல்ல பேரை கெடுக்க வைக்கும். இன்னைக்கு சிலரை முன்கூட்டியே எச்சரிப்போம், இதை செய்ய வேண்டாம், இங்கே போக வேண்டாம், இவர்களோடு பழக வேண்டாம், ஜாக்கிரதையாயிருங்கள், ஆபத்து வந்திருக்கிறது முன்கூட்டியே, உங்களுக்கும் ஆபத்து வந்துவிடும். சிலர் கேட்கவே மாட்டார்கள். அழிந்து வரும் பொழுதுதான் காலம் போய்விடும். அதுக்குள் இருந்த சந்தோஷம் தேடினாலும் கிடைக்காது, நிம்மதி கிடைக்காது, சமாதானம் கிடைக்காது. எல்லாம் இழந்த பின்பதாக மீண்டும் எல்லாவற்றையும் தேடி போக காலம் போய்விடுமே. அதற்கு தானே முன்கூட்டியே சொல்லுகிறோம் வேண்டாம் என்று. சிலர் சிலருடைய சூழ்ச்சி கடுமையாயிருப்பார்கள். I have seen that some husbands are controlled by some people. அவருடைய மனைவி ஒன்றை சொன்னால் விளங்க மாட்டாது. அவர் ஒரு குடும்பத்தார், ஒரு தாய் சொன்னால் விளங்காது, ஒரு உறவு சொன்னால் விளங்காது. யாரோ ஒருத்தன், ஒரு நண்பனோ யாரோ ஒரு உறவானவனோ சொன்னால் அவன் சொல்றபடியெல்லாம் செய்வார். அதே போல சில மனைவிகளை கண்டிருக்கிறோம். புருஷன் சொல்ற ஒரு வார்த்தைக்கும் கீழ்ப்படிய மாட்டாது. தாம் போக்குல போகும், ஆனா பரலோகம் போகணும். ஆனா வசனம் சொல்லுது, நீ கீழ்ப்படிந்திரு புருஷனுக்கு. வசனம் தேவையில்லை. ஆனா வசனத்தை உதாசீனம் பண்ணுகிறவர்களை ஒரு நாள் என்ன செய்வாராம் ஆண்டவர்? கதவை தட்டும் பொழுது, ஆண்டவரே மணவாளனே வந்துவிட்டோம், நான் உங்களை அறியேன், உம் நாமத்தினால் பேய்களை துரத்தினோம், உம் நாமத்தினாலே வசனம் பேசினோம், நான் உங்களை அறியேன். ஆண்டவரே உம் நாமத்தினால் சுகமாக்கினோம், நான் உங்களை அறியேன். ஏன் என் வார்த்தைகளின்படி நீ செய்யவில்லை? அதெல்லாம் கொடுத்த கிருபையில நடந்தது.
ஆனால் யாரோ சொல்லுகிற ஒரு அடிமைத்தனத்திலே இருப்பார்கள். They will be under that grip. அவர்கள்தான் உண்மை போல இருப்பார்கள். ஆனால் ஒரு காலம் அது சர்ப்பத்தை போல் கொத்தி அந்த விஷம் பரவும் பொழுது அந்த குடும்பம் அழிந்து போய்விடும். Come out of that grip. Kneel down. Go. Pray now. முழங்கால் படியிடுங்க, ஜெபியுங்க, ஏசப்பா என்று கதறுங்க. ஐயா என்னை மன்னியுங்க, எனக்கு இந்த அடிமைத்தனங்கள் போதும் அப்பா, இனி ஒன்றுமே என்னை அடிமைப்படுத்த வேண்டாம், நீர் என்னை ஆளுகை செய்யும். அவருடைய ஆளுகை இல்லாததினால்தான் இன்றைக்கு உலகத்தின் அடிமைத்தனங்கள் எங்களை ஆளுகை செய்கிறது. அந்த ராஜா மீண்டும் வரப்போகிறார். அவர் உலகத்தையே ஆளுகை செய்ய போகிறவர். நாமெல்லாம் அவருக்கு பெரிய காரியமே இல்லை. ஆனால் தன்னுடைய மனதுருக்கத்தினால் எங்களை தேடி தேடி ஓடி வருகிறார். அவருக்கு எங்களை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, குடி என்கிற அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுதலையாக்கும், மது என்கிற அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும். இன்னைக்கு சிலர் சொல்வார்கள், இந்த குடி என்னை விட்டு போவதே இல்லை. நாங்கள் சொல்லுவோம், அந்த பாட்டிலுக்கு கை இருக்கிறதா? அதுவா உன்னை பிடித்திருக்கிறது? இல்லை, நீ உன் கையால் பிடித்திருக்கிறாயா? நீ பிடித்து கொண்டு அது போகவில்லை போகவில்லை என்றால் நீ தானே விட வேண்டும். என்னை ஏமாத்துகிறாயா? According to science it says, and also according to psychology, only thirty percent is addiction, seventy percent is interest. So that interest comes in you. You are interesting to have that. You're not addicted. You're going behind it. You're buying it. You're not a fool. You know where to buy. You know how to buy. You know how to pay and what amount to pay. So you're not a fool. You're not addicted. Your brain is working. But you're just trying to compromise. நீ சமாளிக்க பார்க்கிறாய். அதுக்கு அடிமை, அதுக்கு அடிமை. நீதான் பொய்க்கு விரும்பி போகிறாய் அதை தேடி. நீ முதல்ல விட்டு விட ஆசைப்படு, கடவுள் உன்னை விடுதலை ஆக்குவார். விபச்சாரத்திலிருந்து அடிமைத்தனம் வேண்டுமா? இயேசுவிடம் பணியுங்க, அதை விட்டு விலகுங்க. ஒரு உலகத்துல திரிகிற அடிமைத்தனங்கள், சினிமா அடிமைத்தனங்கள், சினிமா சினிமா சினிமா. கடவுளுடைய ஒரு வசனம் இல்லை மூளையிலே. சினிமா பாட்டுகளுக்கு அடிமைத்தனங்கள், ஒரு துதி பாடல் வாயிலே இல்லை. ரோட்ல போற நேரம் சினிமா, வீட்டுல இருந்தா சினிமா, ஆட்டமும் கூத்தும் கும்மாளமும். ஒரு நாள் மட்டும் வந்து துயரை துயரண்டா கேப்பாரோ? உன் துதியை பாப்பாரோ? மாய்மாலம் அல்லவாது, பொய் அல்லவாது? அடிமைத்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். அரசியல் என்கிற அடிமைத்தனம், சொத்துக்கள் என்கிற அடிமைத்தனம், தங்கம் வெள்ளி பொன் என்ற அடிமைத்தனம், வேசித்தனங்களின் அடிமைத்தனம், பொய்களின் அடிமைத்தனம். சிலர் சொல்வார்கள், ஐயோ நல்ல குணங்கள் இருக்கும், என் பொய்யை என்னால் நிப்பாட்ட முடியவில்லையே. பொய்க்கு அடிமைத்தனம், களவுக்கு அடிமைத்தனம், பலவிதமான அடிமைத்தனங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது அருமையானவர்களே. விக்கிரக ஆராதனைகளுக்கு அடிமைத்தனம், தெய்வம் இல்லாததை வணங்குறதிலே இருக்கிறது ஒரு அடிமைத்தனம். ஆகவே இவைகளிலிருந்து விடுதலை வேண்டுமா? There is a chance and there is a way. ஒரு வழியும் உண்டு, முறையும் உண்டு. என்ன? ஆண்டவராகிய இயேசு. வாருங்கள், அவரிடம் கெஞ்சுங்கள், உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். தேங்கனாய் கடினமான இருதயம் சுக்கு நூறாய் தேவ சன்னிதானத்திலே உடைவதாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. சுக்கு நூறாய் நூறு துண்டுகளாய் எங்கள் இருதயம் தேவனுக்கு முன்பாக உடையும் பொழுது, அந்த தேங்காய்க்குள்ள இருக்கிற தன் தண்ணீரெல்லாம் கொட்டப்படுவது போல எங்களோட கண்ணீரெல்லாம் அவர் பாதத்துல வரும் பொழுது எங்களோட கடினமான இருதயம் உடையும். அதை பார்ப்பார், அனுகிரகம் செய்வார், இரக்கம் செய்வார், மன்னிப்பார், மனம் திரும்புதலை கட்டளையிடுவார். அவருக்கு ஏற்ற மனுஷனாய் வாழுங்கள், அவருக்கு ஏற்ற மனுஷியாய் வாழுங்கள். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார்.